அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே ரொம்பவும் கவனமானவங்க, எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்யணும்னு நினைக்கிறவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க. கடந்த சில காலமாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு இருந்ததுனால பல நல்ல விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் கன்னிராசி நேயர்களுக்கான பொது பலன்கள், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் தொழில், பணவரவு மற்றும் செலவு, கல்வி, ஆரோக்கியம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கன்னிராசி நேயர்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுடைய வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க. இதுவரைக்கும் பாகிஸ்தானத்தில் இருந்த குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்திருப்பார். இப்போ தொழிற்ஸ்தானத்திற்கு வர்றதுனால உங்களுடைய உழைப்புக்கு முக்கியத்துவம் அதிகமாகும். வேலையில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். புதிய தொடர்புகளும் உருவாகும். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை சம்பந்தமான விஷயங்களில் கவனம் செலுத்துவீங்க. ஆன்மீக விஷயங்களில் நாட்டமும் அதிகமாக இருக்கும். பெரியவங்களுக்கிடையே ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் பலன் கொடுக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியுங்க. பொறுமையாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியோட நல்ல பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில முன்னேற்றத்தை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் மாணவர்களுக்கு கல்வி நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மாணவர்களுக்கு இது ஒரு முக்கியமான காலகட்டமாகும். அவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்க ஆர்வம் இருக்கும். ஆனாலும் அதிக கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். தேர்வுகளில் நல்ல மார்க் வாங்க முடியும். ஆனாலும் அதுக்கு நீங்கள் அதிகமாக உழைக்கணும். கலை அறிவியல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்க நல்லா செயல்படுவாங்க. ஆசிரியர்களோட நல்லுறவு வச்சுக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு ரொம்பவும் முக்கியமாகும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க அதிகமாக முயற்சி பண்ணால் வெற்றி பெறலாம். உயர்கல்விக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனாலும் முயற்சி பண்ண முடியும். படிப்பில் இருக்கிற தடைகளை தாண்டி வர முயற்சி பண்ணுங்க.
உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு உதவும். புது நண்பர்கள் கிடைச்சாலும் அவங்களுடைய பழக்க வழக்கங்களை கவனித்து பழகுங்க. மொத்தத்தில் கல்வி மற்றும் மாணவர்கள் இந்த நேரத்தில் அதிக உழைப்பையும் கவனத்தையும் செலுத்த வேண்டியிருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கான காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களை குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கலவையான பலன்களை தரலாம். வேலைகளில் கவனம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்கான நேரம் ஒதுக்குறது ரொம்பவும் கம்மியாக இருக்கும். உறவினர்களோட பேசும்போது உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்க. தப்பான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வீட்டில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாதீங்க. காதல் வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. திருமணமான தம்பதிகளுக்கு ஒருத்தருக்கொருவர் ஆதரவாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். வேலை சம்பந்தமான அழுத்தங்களை வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. உங்களுடைய உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்துங்க. ஆனாலும் நிதானமாக பேசுங்க. பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்பவே தேவைப்படும். உங்க கூட பிறந்தவங்களோட உறவு சுமூகமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. புது நட்புகள் உருவாகும். ஆனால் யாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரங்களோட காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பேலன்ஸ் தேவைப்படும். இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் கன்னிராசிக்காரர்களுக்கான வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவும் முக்கியமான காலகட்டமாகும். உங்களுடைய உழைப்பு கவனிக்கப்படும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய திறமையை நிரூபிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. மேலே இருக்கிறவங்க உங்களோட வேலையை பாராட்டுவாங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகும். உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நீண்ட நாளாக இருந்த வேலை சம்பந்தப்பட்ட கவலைகள் குறையும். ஒரு தெளிவான பாதை தெரியும். உங்களுடைய நிர்வாக திறமை ரொம்பவே நல்லா இருக்குங்க. டீம் லீடராக நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக சில பேருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். படிக்கிறவங்களுக்கு அவங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்பு தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். பொதுவாக வேலை மற்றும் தொழிலை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கான பணவரவு மற்றும் செலவு எப்படி இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பணவரவுல கொஞ்சம் நிலையான தன்மையை கொடுக்கும். பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. வருமானம் சீராக வந்தாலும் வேலை சம்பந்தமான செலவுகளும் கொஞ்சம் இருக்கலாம். கடன் வாங்குறதை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. புதிதாவது எங்கேயாவது பணம் போடணும்னு நினச்சா ரொம்பவே யோசித்து பண்ணுங்க. பாதுகாப்பான முதலீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு ரொம்பவே உதவும். எதிர்காலத்துக்காக திட்டமிடுங்க. உங்களுடைய தேவைகளுக்காக செலவு பண்ணுவீங்க.
ஆனாலும் சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வங்கி கடன் வாங்குறதுல சுலபமாக இருக்காது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு சமநிலையை ஏற்படுத்தும். தேவையில்லாத செலவுகளை குறைச்சி சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
கன்னிராசிக்காரர்களுக்கான ஆரோக்கிய நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஆரோக்கியத்தில் பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. ஆனாலும் நீங்கள் உங்களோட உடம்பை கவனிச்சுக்க வேண்டும். சின்ன உடல் உபாதைகள் வந்தாலும் அலட்சியப்படுத்தாதீங்க. சரியான சிகிச்சை எடுத்துக்கோங்க. மன அழுத்தம் கொஞ்சம் இருக்கலாம். வேலை சம்பந்தமான கவலைகள் உங்களை பாதிக்கலாம். தியானம் பண்ண வேண்டும். சத்தான உணவுகளை சாப்பிடுங்க.
நேரத்துக்கு நன்றாக தூங்கி உடற்பயிற்சி பண்ணுங்க. யோகா போன்ற விஷயங்கள்லாம் மன அமைதிக்கு ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டும். பெரிய அளவில் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனாலும் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உற்சாகமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
கன்னிராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்டமானவை பச்சை மற்றும் நீல நிறம், மரகதம், புதன்கிழமை புதனை வழிபடுதல், கடின உழைப்பு, பொறுமை, மற்றவர்களுக்கு உதவுதல். தவிர்க்க வேண்டியவை சோம்பல், மற்றவர்களை குறை கூறுதல், அவசர முடிவுகள், வாக்குவாதங்கள், உடல் நலத்தை புறக்கணித்தல், அதிகப்படியான கவலை, எதிர்மறை எண்ணங்கள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து எட்டு. அதிர்ஷ்ட திசை தெற்கு. செய்ய வேண்டியது புதனை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது பிறரை விமர்சிப்ப விமர்சிப்பது. அதிர்ஷ்டம் உங்களுடைய உழைப்புக்கு கிடைக்கும் அங்கீகாரம். கவனம் உடல் ஆரோக்கியம் மற்றும் வேலை விஷயங்கள். கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க.
உங்களுடைய கருத்தை அமைதியாக சொல்லுங்க. பண விஷயங்கள்ல ரொம்பவும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். யாரையும் நம்பி பெரிய முதலீடுகள் பண்ணாதீங்க. புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நல்லா விசாரித்து பண்ண வேண்டும். குடும்பத்தில் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத சண்டைகளை தவிர்த்திட வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனே போய் பாருங்க. மற்றவங்க கிட்ட உங்களுடைய முக்கியமான விஷயங்களை சொல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். எதிலும் அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. பொதுவாக நீங்கள் ரொம்பவும் கவனமானவங்க. இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் எல்லாம் நல்லாவே நடக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் நல்ல பலன்களை பெற புதன்கிழமை தோறும் புதன் பகவானை வழிபடுவது நல்லது. ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது உங்களுக்கு மேலும் நன்மைகளை தரும். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் அதற்கான பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.